தன்னம்பிக்கை அதிகம் உள்ள ஆண்களிடம் பெண்கள் உடனே சரணடைந்து விடுவார்கள். கலகலப்பான ஆண்களிடம் பெண்கள் சரணடைந்து விடுவார்கள். பெண்களை மதிக்கும் ஆண்களிடம் பெண்கள் இலகுவில் சரணடைந்து விடுவார்கள். பெண்களை மதித்து பேசும் ஆண்களை பெண்கள் அதிகம் கவர்கின்றனர். பெண்களை பெருமையாக பேசுகின்ற ஆண்களிடம் பெண்கள் சரணடைந்து விடுகின்றனர். பெண்களின் ஆலோசனைகளையும் கேட்டறியும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெண்களின் விருப்பப்படி நடந்து கொள்ளும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நகைச்சுவை உணர்வுடன் இருக்கும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கஷ்டப்படுபவர்களுக்கு பெண்ணின் முன்னால் உதவி செய்யும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெண்ணின் தேவைகளை முன்னிலைப்படுத்தி நடந்து கொள்ளும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நேர்மையாக நடந்து கொள்ளும் ஆண்களிடம் பெண்கள் சரணடைந்து விடுகின்றனர். நம்பிக்கையை காப்பாற்றும் வகையில் நடந்து கொள்ளும் ஆண்களை பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் ஆண்களிடம் பெண்கள் தங்களையே இழக்க தயாராக இருக்கின்றனர். தாயையும் மனைவியையும் ஒரே விதமாக நடத்தும் ஆண்களிடம் பெண்கள் இலகுவில் சரணடைந்து விடுவர். இரக்க உணர்வு உள்ள ஆண்களிடம் பெண்கள் இலகுவில் சரணடைந்து விடுகின்றனர். எதையும் மறைக்காமல் வெளிப்படையாக இருக்கும் ஆண்களிடம் பெண்கள் இலகுவில் சரணடைந்து விடுவர். Please subscribe. வாழ்க வளமுடன்.